ஓம் சுவாமியே சரணமையப்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து இன்னைக்கு பஞ்சமியில் அதுக்காண்டி உடைக்கலான்னு பார்த்தோம். பார்த்தீங்கன்னா தேங்காயிலே வந்து பூ வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ வந்து இப்போ வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாங்களா?
அப்பா, நான் தேங்காய் தண்ணி தாங்கப்பா. ஐ, தேங்காய் தண்ணி கொடுப்பா.
ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து நம்ம வந்து அரிசி வச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் உடச்சி தேங்காய் இருக்குல்ல, அதை வந்து இதில் வச்சிடுறோம்.
அப்பா, இப்போ பாருங்க.
ஓம் நமச்சிவாய.
ஓமமச்சி.
இன்னும் சந்தனம் வச்சு.
போயிட்டான்.
சந்தனம். ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே.
ஐ.
முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சி, ஓம் நமச்சி வாய ஓம் ஓம் நம சிவாய.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அரோரா. அரோரா.
நீ சொல்லு. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, அழகுவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழமுதிர்சோலை பாலனுக்கு, தண்டாயுத பாணிக்கு ரோகரா.
அரோரா. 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 அரோரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோரா. அரோரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகன். அரோரா.
கந்த கடம்பனுக்கு
கந்தா கம்பனுக்கு அரோரா.
அரோகரா. கார்த்திகேயனுக்கு
கார்த்திகேயனுக்கு அரோரா.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு,
அரோரா. அரோரா.
சக்திவேல் முருகனுக்கு
அரோரா.
சுவாமியே சுவாமியே
சரணமையப்பா.
Ayyappa.
சரணம் சுவாமி சரணம்.
இல்லைங்க.
முப்பிடாதி அம்மனுக்கு, சுடலமாட சுவாமிக்கு,
அரோரா. அரோரா.
வராகி அம்மனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, கடம்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வராகி அம்மனுக்கு.
அரோரா. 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 கந்தனுக்கு, கார்த்திகேயனுக்கு, அரோரா. மாரியம்மனுக்கு.
ஓம் வாராகி அம்மனே போற்றி.
ஓ வாராகி அம்மனே போற்றி.
ஓம் சக்தியே போற்றி.
ஓ சக்தியே போற்றி.
ஓம் சத்தியமே போற்றி.
ஓ சத்தியமே போற்றி.
ஓம் ஸ்தாபமே போற்றி.
ஓ காவமே போற்றி.
ஓம் புத்தியே போற்றி.